Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். குருடர்களை அவர்கள் அறியாத வழியில் நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதையில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குமே. இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, குருடர்கள் அவர்கள் அறியாத வழியில் நடத்தி. குருடர்களுக்கு எந்த வழியில் நடக்கணும்னு தெரியாது, முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது. அவங்க ஒரு ஸ்டிக் வச்சு அவங்க பாட்டுக்கு நடப்பாங்க, தடவி தடவி நடப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி என்ன ஆப்ஜெக்ட் வருதுன்னு தெரியாது, முன்னாடி யார் இருக்காங்க எதுவுமே தெரியாது. அவங்க அப்படியே போவாங்க. அவர்களுக்கு தெரியாத பாதைகளை அவளை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சம். அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா எல்லா இடமும் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா இருளா இருக்கும். அந்த இருளை ஆண்டவர் என்ன பண்றாரா, வெளிச்சமாக்கி கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இந்த காரியம் நாங்கள் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. ஒருவேளை நீங்க போற சூழ்நிலையில ஒரு குருடரை போல என்ன நடக்கும், அடுத்து என்ன பண்ண போறோம், என் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு நீங்க இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். குருடருக்கு ஆண்டவர் வழிகாட்டுவது போல, அவர்களுக்கு இருளை வெளிச்சமாக்குவது போல ஆண்டவர் வெளிச்சமாக்கி உங்களை கைவிடாதிருப்பேன்னு ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றாங்க. ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க. வழி காட்டும் தீபம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. வழி காட்டும் தீபம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. ஆண்டவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். நீங்க குருடரை போல இருக்கலாம், ஆண்டவர் உங்களுக்கு வழிகாட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? நிறைய குருடர்கள் அவங்க வழி அறியாமல் அவங்க போய் கொண்டிருக்காங்க, அவங்க இருள போயிட்டு இருக்காங்கப்பா. அவங்க இருளை வெளிச்சமாக்கி அப்பா நான் உங்களை கைவிடாதிருப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, எங்களையும் கைவிடாதிருங்க. நாங்கள் குருடரை போல உங்க கையை பிடிச்சு நாங்கள் நடக்கிறோம், எங்களுக்கு வழிகாட்டுங்கப்பா. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.